இவர் வந்து தெலுங்கு. இவர் பேர் என்ன?
ஸ்ரீநாத்.
ஸ்ரீநாத். தமிழ் சுத்தமாக வராது, இருந்தாலும் நம்ம தெலுங்குல நான் ஓரளவுக்கு அவருக்கு ஃபுல்லு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டேன். ఈ లైన్లో వెళ్ళండి, కొద్ది కొద్దిగా బ్రేక్లోనే వచ్చి వచ్చి వెళ్ళొచ్చు, கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கில் வந்து வந்து போகலாம், புரியுங்களா? இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ்டேக் வரதான் செய்யும், கரெக்ஷன்ஸு. ஏன்னா இவருக்கு தமிழ் புரியாது, நான் தமிழ்லேயே சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள் நீங்கள். ஏன்னா நம்ம இவருக்கு ட்ரெயின் சிட்டிக்குள்ளே கொடுக்குறோம். தெலுங்கு தானே, இடையில நான் தெலுங்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? நான் அவருக்கும் புரியணும் இல்லை, அதனால. நூ கிளச்சு மெல்லங்க. மவுண்ட் ரோட்லேருந்து நம்ம சென்ட்ரல் நோக்கி போகிறோம். சென்ட்ரலில் தான் டிராஃபிக் ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அந்த சிக்னலை மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ நம்ம லைட்டில் வரணும், லெஃப்ட்டில் பிரேக் அண்ட் கிளச் தான். இங்கே வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கிடையாது, ஃபுல்லாக நமக்கு வந்து பிரேக் அண்ட் கிளச் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கியரா? ஓகே. இங்கே பேரிகார்டு இருக்கு இல்லை, பேரிகார்டு இருக்கு பாருங்க, இருக்கா? இப்போ ரைட்டில் போங்க, ரைட்டில் அப்படியே ஃபர்ஸ்ட் கியர்லேயே போங்க, மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க. இந்த கிராஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, சிக்னல் போட்டிருக்கோம், ஆனால் கிராஸ் பண்ணுவாங்க, மூவ் பண்ணுங்க. இப்போ வால்டாக்ஸ் ரோடு நம்ம உள்ளே போக போகிறோம், இதுவும் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க ஸ்டேரிங்க. ஆ ரைட்டில் பாருங்க, டிராஃபிக் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. லைட்டாக மூவ் பண்ணுங்க, அவ்வளோதான். இவர் வந்து தெலுங்கு. இவர் பேர் என்ன?
ஸ்ரீநாத்.
ஸ்ரீநாத். தமிழ் சுத்தமாக வராது, இருந்தாலும் நம்ம தெலுங்குல நான் ஓரளவுக்கு அவருக்கு ஃபுல்லு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டேன். ஒரு இன்றைக்கு நைன்த்து கிளாஸும் ரீச் ஆகிட்டாரு. இப்போ நான் வந்து இவரை வச்சு நம்ம வந்து நிறைய பேர் கேட்டாங்க, நேரோ ரோட்லையும் சிட்டி சிட்டியில் சந்து சந்தில் எப்படி ஓட்டுறதுன்னு கேட்டாங்க. நம்ம இவர் நான் இவரை கூட்டிகிட்டு போகிறேன். இங்கேருந்து மவுண்ட் ரோட்லேருந்து நம்ம எங்கள் ஆஃபீஸ் போகிறோம். ஆஃபீஸ் போகும்போது ஆன் the வேல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சிட்டி டிராஃபிக் ரீச் ஆக போகிறோம். அதில் இவர் என்ன பண்ணுறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ண தான் செய்வார், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இவரை கொடுக்குறோம், சரிங்களா? ஆ கிளச்சு பிடிச்சிட்டிங்களா? ஃபர்ஸ்ட் gear போட்டாச்சு. போட்டு இப்போ நம்ம அந்த சைடு டேர்ன் பண்ணணும். ரைட் சைடில் ஃபுல்லாக இண்டிகேட்டர் போட்டுருங்க. ரைட்டில் லைட்டாக கேஷுவலாக ரொம்ப ரிலாக்ஸாக ரைட்டில் பார்த்துட்டு கிளச்சை லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு ரைட்டில் பார்த்துக்குங்க, வண்டி வருதான் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு வண்டி வந்துச்சுன்னா கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு இங்கே ரிலீஸ் பண்ணுங்க. இங்கே ஸ்டேரிங் அங்கே அங்கே ரைட்டில் போகணும், இங்கே நேராக போகணும். ஸ்டேரிங் கரெக்டாக ஈக்குவலாக ரிலீஸ் பண்ணிட்டு ரைட்டில் கொஞ்சம் போயிடுங்க. கிளச் அண்ட் பிரேக்கில் கரெக்டாக ஸ்டாப் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் நீங்கள். ஏன்னா நம்ம இவருக்கு ட்ரெயின் சிட்டிக்குள்ளே கொடுக்குறோம். இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ்டேக் வரதான் செய்யும், கரெக்ஷன்ஸு. ஏன்னா இவருக்கு தமிழ் புரியாது, நான் தமிழ்லேயே சொல்கிறேன். தெலுங்கு தானே, இடையில நான் தெலுங்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா அவருக்கும் புரியணும் இல்லை, அதனால. நூ கிளச்சு மெல்லங்க, அது ஆன் வந்து కదా, ஓகே.
ரிலாக்ஸ்டாக மைண்ட் ரிலாக்ஸ்டாக தொழுத்தோம். என்ன அர்ஜென்ட் இல்லை, ஸ்லோவாக போய்க்கலாம். ஓகேவா? கிளச் மாத்திரம் ஸ்லோ டைமில் కొద్ది కొద్దిగా తీసుకో. పన్నెండు వచ్చింది, పదకొండు వచ్చింది, పది వచ్చింది, తొమ్మిది వచ్చింది, ఎనిమిది వచ్చింది. మెల్లగా ఆన్ కొట్టుకో, లైటా లైట్ కొట్టే. క్లచ్ మెల్లగా తీసి కొద్దిగా తీసి చాలు, ఇంకా కొద్దిగా లైట్గా అంతే. ఓకే, ఇప్పుడు రేస్ కొట్టుకో. రేస్ కొట్టుకొని కొద్దిగా రేస్ ఎక్కువ కొట్టుకొని రెండో గీర్లో తీసుకో. రెండో gear எடுத்துக்க. Right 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 second gear. இப்போ மவுண்ட் ரோட்லேருந்து நம்ம சென்ட்ரல் நோக்கி போகிறோம். சென்ட்ரலில் தான் டிராஃபிக் ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அந்த சிக்னலை மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் எப்படி மூவ் பண்ணுறான்னு நம்ம பார்க்கலாம். லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுங்க, லெஃப்டில் பார்த்துங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. भैया आपका நெக்ஸ்ட் வீடியோ ले लेंगे, ठीक है? ஸ்லோ கரோம், கொஞ்சம் பிரேக்கு, அப்படியே பிரேக்லேயே டர்ன் பண்ணலாம். தேர்டு gear மிரரை பார்த்துட்டு பிரேக்லேயே டர்ன் பண்ணலாம். ரைட்டில் சூஸ்கோ, ఈ லைன்லேயே ஹெல்ப், லெஃப்டில் இந்த லைன்லேயே போயிடுங்க. இந்த லைனில் பார்த்துட்டே போயிட்டே இருங்க, சரிங்களா? ரைட்டில் பார்த்துங்க, மிரர் பார்த்துங்க, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. முதல்ல ஸ்லோவாக போங்க, அவசரம் இல்லை, புரியுதா? நம்ம ஸ்லோவாக தான் போக போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான். ரைட்டில் பார்க்க, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கங்க லைனை. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஆட்டோ வருது, ஆட்டோ வருது, கொஞ்சம் கொஞ்சம் ஆ மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. கொஞ்சம் ஹார்ன் அடிங்க. இப்போ பிரேக் அடிங்க. செகண்ட் gear போடுங்க. செகண்ட் gear ஆ லைட்டாக மூவ் பண்ணுங்க. செகண்ட்லேயே போங்க, செகண்ட்லேயே போங்க. பின்னாடி ஆட்டோ வருது, செகண்ட்லேயே போங்க. போயிட்டே இருங்க, அப்படியே மேலே ஏறுங்க, பிரிட்ஜுக்கு மேலே. ஹார்ன் அடிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. பயப்பட வேணாம், நான் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. ஸ்லோவாகவே போங்க, இந்த சைட்லேயே போங்க. இந்த பிரிட்ஜு மேலே போகிறது கொஞ்சம் ரிஸ்கானது தான் இது. இது கொஞ்சம் பிரிட்ஜே கொஞ்சம் பெண்டு பெண்டாக தான் இருக்கும். சென்ட்ரல் பிரிட்ஜ் இது. கொஞ்சம் பார்த்துடுங்க வண்டியை. நான் போயிட்டே இருங்க. செகண்ட்லேயே போங்க, ஏன்னா தேர்டு போட்டால் மிஸ் ஆகிடும். இந்த பிரிட்ஜு நல்லா டேர்ன் பண்ணுங்க, கரெக்டாக ஈக்குவலாக டேர்ன் பண்ணுங்க, ஈக்குவலாக பண்ணுங்க, ஷேக் இல்லாமல் ரேஸ் ஈக்குவலாக இருக்கணும், புரியுங்களா? கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது.
కొద్దిగా స్ట్రైట్కి వెళ్ళిపోయి స్టడీ చేసుకుని మళ్ళా స్ట్రైట్కి వెళ్ళొచ్చు. ఓకే, ఇప్పుడు మూడో గేర్లు వేసుకోవచ్చు. మూడో gear స్టీరింగ్ స్టీరింగ్ కరెక్ట్గా ఉండాలి, మిస్ అవ్వకూడదు. ఈ లైన్లో వెళ్ళాలంటే కొద్ది కొద్దిగా బ్రేక్లోనే వచ్చి వచ్చి వెళ్ళొచ్చు. కొంచెం కొంచెం బ్రేక్లో வந்து வந்து போகலாம், புரியுங்களா? ஏன்னா ரேஸில் மட்டும் போனால் வண்டி சைடாக போயிடும். இதான் சென்ட்ரலுங்க, இதை பார்த்துக்கோங்க, இதான் சென்ட்ரலு. இப்போ கிளச் அண்ட் பிரேக் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, செகண்ட் கியரை ரிமூவ் பண்ணிட்டீங்களா? ஓகே, ரிமூவ் பண்ணிட்டாரு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் கியரா? ஓகே, இங்கே பேரிகார்டு இருக்குது இல்லை, பேரிகார்டு இருக்குது பாருங்க, இருக்கா? அப்போ நம்ம லைட்டில் வரணும், லெஃப்ட்டில். பிரேக் அண்ட் கிளச் தான். இங்கே வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கிடையாது, ஃபுல்லாக நமக்கு வந்து பிரேக் அண்ட் கிளச் மட்டும்தான். அந்த அந்த இடத்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் நல்லா காட்டுறேன் உங்களுக்கு. ஸ்டார்ட் பண்ணுங்க வண்டி. சென்ட்ரலில் கூட்டத்தை பாருங்கள், அந்த இடத்துல சும்மா சிக்னல் போட்டாலே கிராஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏரியா இது. வண்டி ஆனில் இருக்குது. கிளச் மட்டும் கரெக்டாக இருக்கும், புரியுதா? பிரேக் மட்டும் லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிளச் லூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் கேப் இருக்கக்கூடாது, கேப்பை ஃபில் பண்ணணும் கரெக்டாக. ஆ லைட்டாக லூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். பிரேக் லூஸ் பண்ணுங்க, பிரேக் லூஸ் பண்ணிட்டு லெஃப்ட்டில் வந்துடுங்க. பேரிகார்டு இருக்கா? இப்போ ரைட்டில் போங்க. ரைட்டில் அப்படியே ஃபர்ஸ்ட் கியர்லேயே போங்க. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. இந்த கிராஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, சிக்னல் போட்டிருக்கோம், ஆனால் கிராஸ் பண்ணுவாங்க. இப்போ கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு ஆ டேர்ன் பண்ணுங்க, டேர்ன் பண்ணுங்க, கரெக்டாக பண்ணுங்க. ஆ டேர்ன் பண்ணுங்க, டேர்ன் பண்ணுங்க. ஓகேவா? ஆ ஸ்டெடி பண்ணுங்க, ஸ்டெடி. இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் gear லைட்டாக மூவ் பண்ணுங்க. இப்போ வால்டாக்ஸ் ரோடு நம்ம உள்ளே போக போகிறோம். இதுவும் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க ஸ்டேரிங்கை. ஆ அப்படியே லைட்டாக லைட்டாக லைட்டாக. ஆ இங்கே பாருங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணிடுங்க. Clutch and brake first gear மாற்றிங்க டக்குன்னு. ஆ லைட்டாக மூவ் பண்ணுங்க. ரைட்டில் பாருங்கள், டிராஃபிக் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. லைட்டாக மூவ் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ செகண்ட் gear ஸ்லோவாக ஹார்ன் அடிங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ரேஸ் பண்ணுவானா கொஞ்சம் இருங்க, பார்த்துக்கோங்க. ஹார்ன் அடிங்க. ஆ லைட்டாக மூவ் பண்ணுங்க. ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. ஆ கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க. ஆ போயிடலாம், ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இப்போ next third gear. North Chennai இதுதான். இந்த நார்த் சென்னையை பொறுத்தவரை ரிக்ஷா, ட்ரை சைக்கிளு எல்லாமே வரும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக போகணும்.
நான் ஏதோ நினச்சி ஸ்டார்ட் பண்ணும்போது சென்ட்ரல் அந்த இதை கிராஸ் பண்ணுவாரா டவுட் தான் வந்துச்சு. இருந்தாலும் அவர் மேனேஜ் பண்ணிட்டாரு இல்லையா? இந்த பயம் இருக்கக்கூடாது எப்பவுமே. பயம் வரும்போது ரிலாக்ஸ் பண்ணிடணும் பாடியை, புரியுதா? லெஃப்ட் ரைட் చూసుకోండి, చూసుకుని కొద్దిగా స్పీడ్ ఎక్కువ ஃபோர்த்து போடலாமா? போடுங்க ஃபோர்த்து gear. ஆனால் ஆட்டோ வந்துச்சு. அப்போ தேர்டு கியருக்கு பிரேக்கு, தேர்டு gear போடுங்க. காரு லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு இல்லை, தேர்டு gear தேர்டு gear ஓகேவா? பார்த்து போங்க, இங்கேயும் டிராஃபிக் இருக்கு. நமக்கு அடுத்தது மைனஸ் தான். தேர்டுன்னா டூ, என்ன டூ வரணுங்க. கரெக்டான பிரேக் இருக்கா? ஓகே. லைட்டாக தான் மூவ் பண்ணோம், ஃபுல்லாக மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது, லைட் மூவ்மெண்ட் தான் இருக்கணும். லெஃப்ட் ரைட்டு கண்டிப்பாக மிரர் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட டேஞ்சர் தான். நார்த் சென்னை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதான் நம்ம நார்த் சென்னை. அது வால்டாக்ஸ் ரோடு ஃபுல்லாக வந்து கம்பெனிங்க, லோடு இறக்குறது ஏற்றுறது எல்லாமே இந்த இந்த ரோடு தான் ஃபுல்லாகவே. இப்போ ஆறுன்னு கரெக்டாக ஓகே. மாட்டு வண்டி இருக்கா? இப்போ என்ன கீரு? செகண்ட். செகண்டுக்கு பிரேக் கரெக்டாக இருக்கா? கொஞ்சம் ஸ்லோ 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 போகும், ஸ்லோ போகும், ஸ்லோ. இங்கே ரைட்டில் திரும்பிடலாமா?
ம்.
ஃபர்ஸ்ட் gear போடுங்க. அப்படி திருப்பிருங்க வண்டி ரைட்டில். வண்டி வருதா?
ம்.
ஆ ரைட்டில் உள்ளே போய்டுங்க.
டூ பண்ணிக்கலாம்.
ஆ இல்லை வந்து சரி. ஆ சலோ ஸ்டார்ட் கரா. லைட்டாக லைட்டாக ஆ லூஸ் பண்ணு. இல்லை ஸ்ட்ரெயிட்டாக வந்துடு, இந்த பக்கம் வந்துடு. ரைட்டில் போயிடலாம். நீங்கள் கட் பண்ணி ரைட்டில் கட் பண்ணி ரைட்டில் மொல்லக மொல்லகத்தி. ఒక్క నిమిషం ఒక్క నిమిషం ஒரே ஒரு நிமிஷம். ஆ லைட்டாக லூஸ் பண்ணுங்க, லைட்டாக லூஸ் பண்ணுங்க. ஆ ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க. ஆ ஆ போயிடு போயிடு. ஓகே, கொஞ்சம் ரிஸ்கான இடம் தான் இது, புரியுதா? ஆ மெதுவாக போயிடுங்க. மெதுவாக போயிட்டு கொஞ்சம் லைட்டாக பையன் பையன் இருக்காரு பார்த்துக்கங்க. ஆ கொஞ்சம் லெஃப்டில் வந்துடுங்க. ம் ஓகே, இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. Clutch and brake. Okay okay, hi சொல்லுங்கள். எஸ்.